வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் கண் விதுப்பழிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஒன்பதாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் கண் விதுப்பழிதல், குறள் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது. வாராக்கால் துஞ்சா வரின் துஞ்சா ஆயிடை ஆரணர் உற்றன கண். வாராக்கால் துஞ்சா வரின் துஞ்சா ஆயிடை ஆரணர் உற்றன கண். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காதலர் வாராவிட்டால் தூங்குவதில்லை, வந்தாலும் தூங்குவதில்லை. இவற்றுக்கிடையே என் கண்கள் மிக்க துன்பத்தை அடைந்தன. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நம்முள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சுவாச காற்று ஓர் நாள் ஓடாமல் நின்றுவிடும். அப்போது மரணம் ஏற்படும். உயிரோடு இருந்தும் நம்முள் இருக்கும் இறைவனை அறியாமல் இருந்தாலும் அதுவும் மரணத்திற்கு சமம்தான். ஆனால் இடையில், அதாவது நடு நாடியில் அக்காற்றை மேலேற்றி இறைவன் இடத்தை அடைவதற்கு தன் கண்களை புருவ மத்தியின் உள்ளே சென்று பார்ப்பார்கள் ஆன்மாவை உணர்ந்தவர்கள். அவர்களுக்கு மரணம் என்பது கிடையாது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நம்முள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சுவாச காற்று ஓர் நாள் ஓடாமல் நின்றுவிடும். அப்போது மரணம் ஏற்படும். உயிரோடு இருந்தும் நம்முள் இருக்கும் இறைவனை அறியாமல் இருந்தாலும் அதுவும் மரணத்திற்கு சமம்தான். ஆனால் இடையில், அதாவது நடு நாடியில் அக்காற்றை மேலேற்றி இறைவன் இடத்தை அடைவதற்கு தன் கண்களை புருவ மத்தியின் உள்ளே சென்று பார்ப்பார்கள் ஆன்மாவை உணர்ந்தவர்கள். அவர்களுக்கு மரணம் என்பது கிடையாது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.